வணக்கங்க பெண்களே, இன்னைக்கு முக்கியமான ஒரு டாபிக்கோட நான் வந்திருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, abortions. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா abortionன்றது ரொம்ப சகஜமாக பார்க்கக்கூடிய ஒரு காலம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை வேண்டாம், கொஞ்ச நாள் கல்யாணமான பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு குழந்தை பெற்றுக்கலாம், அதனால இந்த குழந்தைய நம்ம abortion பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி டாக்டர் கிட்ட போயிட்டு டிஎன்சி பண்ணிக்கிறாங்க, டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. தாய்மை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு கொண்டாடுறத விட்டுட்டு கொஞ்சம் டைம் பீயிங் நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலமாக நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ஒரு ஆரோக்கியகரமான ஒரு விஷயம் கிடையாதுங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் பார்த்த நிறைய பேரோட வாழ்க்கையில் abortions வந்து நிறைய விதத்தில் அவங்களோட உடல் ரீதியாக, மன ரீதியாக, ரிலேஷன்ஷிப் ரீதியாக பாதிக்கப்பட செஞ்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ஒருத்தங்களை லவ் பண்ணாங்க. லவ் பண்ண பிறகு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி போய் அவங்களால ப்ரெக்னென்ட் ஆனாங்க. ப்ரெக்னென்ட் ஆன பிறகு அவங்க வீட்டில், அந்த அக்கா வீட்டில் ஒத்துக்கல. அவங்க கம்பல் பண்ணி அந்த அக்காவோட கர்ப்பத்தை கலைச்சாங்க. கலைச்ச பிறகு அந்த அக்கா மென்டலி ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. சம் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலான பிறகு தான் அவங்களுக்கு கல்யாணமே பண்ணி வைக்க அந்த ஃபேமிலியால் முடிஞ்சது. வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு இப்போ அவங்களுக்கு 50 இயர்ஸ் ஆச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் குழந்தை இல்லை. எப்போ பார்த்தாலும் அவங்க வந்து எதை சொல்லி அழுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவனா எடுத்து எனக்கு கொடுத்த குழந்தை, அந்த குழந்தைய நான் இந்த மாதிரி எல்லாரும் கம்பல் பண்ணி அழிச்ச காரணத்துக்காக இன்னைக்கு வரைக்கும் என்னால் குழந்தை பெற்றுக்காம போயிடுச்சு, என்னால் நான் அதை நினச்சி எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமான்னு டெய்லி எப்போ எல்லாம் என்னை பார்க்கும்போது என்னை கட்டி பிடிச்சி அழுது இதை பற்றி பேசாமல் இருக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒரு ஸ்டோரி அந்த மாதிரி இருந்தா, இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு என்னோட பக்கத்து வீட்டில் இருக்கிற என்னோட ஃப்ரெண்டு அவங்களோட கதையை கேளுங்க. அவங்களுக்கு எப்படின்னா, ஒரு முதல் குழந்தை பிறந்த பிறகு அவங்களுக்கு அந்த அக்காவுக்கு ரொம்ப ஆசை திருப்பி குழந்தை பெற்றுக்கணும். அவங்க ஹஸ்பண்ட் வீட்லேயும் அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் குழந்தை பெற்றுக்க ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்க வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஹஸ்பண்ட் மட்டும் குழந்தை வேண்டாம், அவங்க அப்பா அம்மா எல்லாம் சொல்றதை கேட்டுட்டு குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்லுவாங்க. கன்சீவ் ஆன பிறகு என்னவோ அதை பற்றி ரொம்ப பிரச்சனை ஆயிடும், அப்புறம் குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த அந்த குழந்தைய அப்படி கரைக்கிறது அப்படின்றது கண்டினியூஸாக ஒரு 5-6 டைம்ஸ் இந்த மாதிரி நடந்துச்சுங்க. அப்போது எதுவுமே அவங்களுக்கு தெரியல, ஆரோக்கியம் அவங்களுடைய ஹெல்த்தில் எதுவுமே அவங்க பாதிப்படைஞ்ச மாதிரி தெரியல. மென்டலி ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கு அந்த ட்ராமாஸ் எல்லாம் தாண்டி அவங்க வந்திருந்தா கூட அவங்களோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் அவங்களோட அம்மாவுக்கு அவங்களோட சித்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெனோபாஸ் டைம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 55 இயர்ஸ்க்கு மேலே தான் நடந்திருக்கு இது வரைக்கும். ஆனால் அந்த பர்டிகுலர் அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 40 இயர்ஸ்லேயே அவங்களுடைய மெனோபாஸ் முடிஞ்சிருக்கு. மெனோபாஸ் சீக்கிரமாக முடிஞ்சால் என்ன நல்லது தானே அப்படின்னு யோசிச்சிடாதீங்க. மெனோபாஸ் முடியறதுனால என்ன ஆகுதுன்னா ஏஜ் ரிலேட்டடான இஷ்யூஸ் நிறைய வருங்க. பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ப்ராப்ளம், முக்கியமாக முட்டி பெயின் பெண்களுக்கு நிறைய அதிகமாக வரும். போன் வந்து ஜாயின்ஸ்லலாம் பெயின், ஜாயின் தேயறது, எலும்பு தேயறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும்.
பெயின் வரும், பேக் பெயின், இந்த மாதிரிலாம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சி, நம்ம அபோர்ஷன்ஸே வந்து நம்ம அந்த டைம் பீயிங் ஹாப்பினஸ்க்காக, லைக் என்ன ரெண்டு தம்பதியை கல்யாணம் பண்ணிட்டாங்க, நமக்கு இப்போதைக்கு வேண்டாம், நம்ம தள்ளி போட்டுக்கலாம், பிறகு பெற்றுக்கலாம் அப்படின்னு நமக்கு டைம் நிறைய இருக்கேன் அப்படின்னு அபோர்ட் பண்ணிட்டு ஈஸியா அந்த டைமுக்காக போயிடுறாங்க. ஆனா அந்த மாதிரி அவங்க செய்யும்போது அந்த டைமுக்கு பிறகு அடுத்து இறைவன், நான் முதல்ல சொன்ன மாதிரி, நான் பார்த்த அந்த அக்காவோட கதை மாதிரி, திருப்பி ஒரு குழந்தையை கொடுக்காம போறதுக்கு சான்சஸ் அதிகம் நீங்க abortion பண்ணீங்கன்னா. அதே போல அந்த டைம்ல நீங்க வந்து அதுக்கான ஒரு இம்பாக்ட் உங்களுக்கு தெரியாம போயிட்டாலும் கூட பின்னாடி நீங்க ஹெல்த் வைஸா அந்த பெண், அது எங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்ல பெண்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. அதனால பெண்கள் தான் கேர்ஃபுல்லா இருக்கணுமும் கூட. நிறைய பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு தெரியாது நிறைய இடத்துல எப்படி பெண் குழந்தைங்களுக்கு சிட்டில எல்லாம் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க, நிறைய விஷயங்கள் பார்த்துப்பாங்க. இப்போ மொபைல்லயே நிறைய வீடியோஸ் வந்து நிறைய அவேர்னஸ் வீடியோ நிறைய பேர் போடுறாங்க, அதை பத்தி எல்லாம் பாக்குறாங்க. இருந்தாலும் கூட கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நம்ம சாதாரண பெண்மணிகளுக்கு, சாமானியர்களுக்கு இதெல்லாம் போய் சேர்றதில்ல. ஸோ என்ன பண்ணணும், உங்களுக்கு இந்த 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 மாதிரி மேரேஜ் ஆன பிறகு எப்படி வந்து குழந்தை பெற்றுக்காம இருக்கிறது தள்ளி போடலாம், அதுக்கான நம்ம என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறது நீங்க அந்த மாதிரி தள்ளி போட பிளான் பண்றீங்கன்னா, if you are in young age, அது ரொம்ப முக்கியம். 30 வயசு வரைக்கும் தள்ளி போட்டுட்டு குழந்தை பெற்றுக்கிறது, அந்த எக்கோட அந்த கிளாரிட்டி அதெல்லாமே குறைஞ்சு போயிட்டு குழந்தை பெற்றுக்கிறத விட நல்ல ஆரோக்கியமான குழந்தைய பெற்றுக்கிறதுக்கான கொஞ்சம் ஒரு வருஷம் நீங்க எடுத்துக்கிறீங்க, 25, 26 இயர்ஸ்ல, 27 இயர்ஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு அதுக்கான என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும், நமக்கு வந்து குழந்தை இப்போதைக்கு வேண்டாம், எங்களுக்கு ஒரு வருஷம் பொறுத்து போதும்னா அப்படி அதுக்கான ஒரு ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணுன்றது ரொம்ப முக்கியம். உங்க வயதுல வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட கேட்டும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதை விட்டுட்டு ஏதோ பரவாயில்ல நம்மளோட பாடி வந்து நம்ம கிராண்டடா எடுத்து அதை நீங்க மிஸ்யூஸ் பண்ணீங்கன்னா பெண்களே நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. Not only physically, emotionally, mentally. அது உங்களுக்கு அப்போ மட்டும் இல்லாம உங்களோட மெனோபாஸ் டைம்ல வயதாக ஆக ஆக இன்னும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகளை தரும். எப்படி வந்து ஆசைப்பட்டு அந்த சோல் வந்து அந்த யூட்ரஸ்குள்ள வந்து அது அவங்களுக்கு பிறக்கணும் அப்படின்னு வரும்போது ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு வேண்டாம் பிறகு பார்த்துக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம அந்த அந்த உயிரை கொல்லும் போது அது வந்து ஒரு மிகப்பெரிய பாவமா பார்க்குற காலம் எல்லாம் இப்போ வந்து போயிருக்கு. அதெல்லாம் காணாம போய் கொண்டிருக்கிறது ஒரு சோகமான ஒரு விஷயம். நிறைய கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ வந்து டிஎன்சி பண்றது, abortions பண்றது வந்து இல்லீகல். இது அந்த மாதிரி சட்டப்படி அது ஒரு மிகப்பெரிய குற்றம். இப்போ யூஎஸ்ல பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அதிகாரத்துக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா abortions பண்றதெல்லாம் வந்து இல்லீகல். அதனால அந்த மாதிரி யாராவது டாக்டர்ஸ் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. டேப்லெட்ஸ் அவைலபிலிட்டி எல்லாம் கூட இப்போ ரீசெண்ட் டைம்ல இந்தியாவில கூட அந்த மாதிரி வந்து ஈஸியாக அவைலபிளா இருந்த அந்த டேப்லெட்ஸ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கவர்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அப்பாற்பட்டு பல கண்ட்ரிஸ் அதுக்கு வந்து தடை போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஓகே. பட் பெண்களே நீங்க தான் உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பத்தி, உங்களோட மன ஆரோக்கியத்தை பத்தி, உங்களோட எதிர்காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய உடல் பிரச்சனைகளை பற்றி உணர்ந்து நீங்கள் உங்களை பார்த்துக்க வேணும் அப்படின்றத இந்த வீடியோ வழியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.